கடல் ஆண்ட தமிழர்கள். இருள் சூழ்ந்த இரவு, அலைகள் கோபமாகும் போதும் ஒரு பெருங்கடல். அந்த கடலின் நடுவில் ஒரு பெருங்கப்பல் நின்றது. காற்று சீறியது, வானம் கரைந்தது. ஆனால் அந்த கப்பலில் இருந்தவர்களின் கண்களில் பயம் இல்லை, பெருமை மட்டுமே. ஏனெனில் அவர்கள் தமிழர்கள். கடலை பார்த்து நடுங்கியவர்கள் அல்ல, கடலை ஆண்டவர்கள். அந்த கப்பலின் முனையில் ஒரு இளைஞன் நின்றான். பெயர் ஆதிரன். அவன் தந்தை சொன்ன வார்த்தை அவன் காதில் ஒலித்தது.
மகனே, நிலத்தில் பிறந்தாலும் தமிழன் ரத்தம் கடலைத் தேடித்தான் ஓடும். ஆதிரன் முதல் முறையாக சோழர் கடற்படையில் கடல் பயணத்திற்கு கிளம்பியிருந்தான். கப்பல் புறப்பட்டது புகார் துறைமுகத்திலிருந்து. அந்த துறைமுகம் ஒரு நகரம் அல்ல, உலகம்.
ரோமன் கப்பல்கள், அரேபிய வணிகர்கள், கிரேக்க மொழிகள். ஆனால் இந்த நிலத்தில் ஒலித்தது ஒரே மொழி, தமிழ். ஆதிரன் வியப்புடன் கேட்டான், அண்ணா, இவ்வளவு நாடுகள் ஏன் இங்கே? மூத்த வீரன் சொன்னான், ஏனென்றால் உலகம் தான் தமிழரை தேடி வந்தது. அன்றிரவு கப்பலில் செய்தி வந்தது. ராஜேந்திர சோழன் ஆணை. அனைவரும் எழுந்து நின்றனர். கடலில் கூட ஒரு மன்னனின் பெயர். அலைகளை அமைதியாக்கும் இந்த கடல் ஏன் இல்லை? ராஜேந்திர சோழன் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கப்பல்கள், ஒரே கொடி, ஒரே இலக்கு, கடலை வெல்வது.
அப்போதுதான் அது நடந்தது. எதிரி கப்பல்கள் இருட்டில் மறைந்து தாக்குதல். கத்திகள் மோதின, அம்புகள் பறந்தன, அலைகள் ரத்தமாகின. ஆதிரன் காயமடைந்தான். கப்பல் ஆடினது. கடல் விழுங்க தயாராக இருந்தது. அவன் கண்களை மூடி சொன்னான். தாயே, நான் திரும்பினாலும், இல்லையெனில் என் உடல் இந்த கடலில் விழுந்தாலும், இந்த கடல் தமிழுடையது என்று உலகம் அறிய வேண்டும். அந்த நிமிடம் தமிழ் கடற்படை எதிரியை முறியடித்தது. நாட்கள் கடந்தன. கப்பல்கள் சென்றன. இலங்கை, மலேசியா, இந்தோனேசியா. அங்கே தமிழ் கல்வெட்டுகள் பதித்தன. தமிழ் கோவில்கள் எழுந்தன. ஆதிரன் நினைத்தான், நாம் கடலை தாண்டவில்லை, தமிழை கொண்டு போனோம். ஆண்டுகள் கழிந்தன. மன்னர்கள் மறைந்தனர். காலம் நகர்ந்தது. சோழர் கடற்படை மணலில் எழுதிய பெயரைப் போல் மறைந்தது. ஆதிரன் முதியவனானான். கடல் பார்த்து சொன்னான், நான் கண்ட பெருமை இந்த உலகம் மறந்துவிட்டது. கடல் இன்னும் அங்கேதான் இருக்கிறது. ஆனால் அதை ஆண்ட தமிழர்களின் கதை நாம் சொல்லாவிட்டால் யார் சொல்வார்கள்? இந்த கதை முடிவில் இது ஒரு நினைவூட்டல். கடலை ஆண்ட தமிழர்கள் மீண்டும் வரலாற்றில் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். இந்த கதை உங்கள் ரத்தத்தை உசுப்பினால் ஒரு விஷயம் செய்யுங்கள். இந்த கதையை பகிருங்கள், தமிழன் என்ற பெருமையுடன்.